தெலுங்கில் பஸ் ஸ்டாப் என்ற திரைப்படம் மூலம் சினிமாவில் அறிமுகமானவர் நடிகை ஆனந்தி. தமிழில் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வெளியான பொறியாளன் படத்தில் நாயகியாக நடித்த இவர் தொடர்ந்து பிரபு சாலமன் இயக்கிய கயல் படத்தின் மூலம் பிரபலமடைந்ததால் kayalanandhi என்றே தமிழ் ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்துவிட்டார். தமிழில் அதிகமான படங்கள் நடிக்கவில்லை என்றாலும் கயல் படம் மூலம் தனக்கு என்று ஒரு அடையாளத்தை ஏற்படுத்திக் கொண்டார் ஆனந்தி. இந்நிலையில் தற்போது மங்கை என்ற படத்தில் நாயகியாக நடித்துள்ளார் kayalanandhi. பாலின பேதம் பார்க்காமல் ஆண், பெண், திருநங்கை என அனைவருமே சமம் எனும் கருப்பொருளுடன் உருவாக்கியுள்ள இந்த படத்தை குபேந்திரன் காமாட்சி இயக்கியுள்ளார். சமீபத்தில் நடந்த இந்த படத்தின் விழாவில் பேசிய kayalanandhi, தனக்கு இந்த படம் மிகப்பெரிய அளவில் பெயர் வாங்கி தரும் என குறிப்பிட்டிருந்தார். ஏற்கனவே இந்த படத்தின் போஸ்டர் மற்றும் ட்ரெய்லர் சமூக வலைத்தளத்தில் மிக பெரிய அளவில் கவனம் பெற்றது. மேலும் இந்த படம் மார்ச் மாதம் வெளியாகும் என்ற எதிர்பார்ப்பில் இருந்த நடிகை ஆனந்திக்கு தற்போது பேரிடியாக அமைந்தது இந்த படத்தில் தயாரிப்பாளரை பற்றிய செய்தி. கடந்த இருபது நாட்களாக போதை கடத்தல் வழக்கில் பரபரப்பாக தேடப்பட்ட ஜாபர் சாதிக் தான் இந்த படத்தின் தயாரிப்பாளர். போதைப் பொருட்களை கடத்திய விஷயத்தில் தேடப்பட்டு வந்த ஜாபர் சாதிக்கை மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் சில நாட்களுக்கு முன் கைது செய்தனர். டெல்லியில் உள்ள மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு தலைமை அலுவலகத்தில் அவரிடம் அதிகாரிகள் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அவற்றில் முக்கியமாக ஜாபர் சாதிக் போதைப் பொருள் கடத்தல் மூலமாக வந்த பணத்தை பெருமளவில் சினிமா துறையில் முதலீடு செய்து மங்கை என்ற தமிழ் திரைப்படத்தை தயாரித்துள்ளார். இதனால் இந்த படத்தில் சம்பந்தப்பட்ட அனைவரையும் விசாரணை வலயத்திற்குள் கொண்டு வந்துள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் தன்னையும் இந்த விசாரணைக்கு வர வைப்பார்கள் என்ற எண்ணத்தில் டென்ஷனாக உள்ளாராம் நடிகை ஆனந்தி.